ஐயா யாராவது கும்பிடுற ஓ நீயா? சரி சரி போயிட்டு அடுத்த சனிக்கிழம வா

துணியை நாம எடுத்துட்டு வந்துட்டோம் நம்ம கண்ணு எதிரிலேயே ஆத்துல அடிச்சுக்கிட்டு போயிருச்சுங்கிற இப்படி பொய் சொல்றவ நாம கொஞ்சம் ஏமாந்தா என்ன செய்ய மாட்டா 哎，哎，要过来！过来。 பாம்பு வரல போடி வெளியில முதல்ல போடி வெளியில என்னாச்சு எதையோ பார்த்து பாம்புன்னு பயந்துட்டு என்ன பயமுறுத்துறாமா போடி போயந்தாங்கொண்டி நீ போய் படுமா ஹம்

எனக்கு அந்த மரத்துல போய் புடுக்குறா என்னங்க என்ன உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் சொல்லு சொல்லு நான் ஊருக்கு போறதா முடிவு பண்ணிட்டேன் என்ன சொன்னேன் என்ன சொன்னேன் நான் ஊருக்கு போறேன் நிஜமாவா ஆமா சத்தியமா ஆமா நெசமாவே நீ புத்திசாலி பண்ணுதா ஏன் சொல்லு தெரியுமா நீ ஊருக்கு போறதுன்னு சொல்லப் போற அதுக்கும் சொல்தான் உடனே புறப்படு ஆஹ் கும்பிடுறேன் உடனே போறது பத்தி எனக்கு ஒண்ணு இல்ல அப்படி போயிட்டா உங்களுக்குதான் கேட்ட பேரு எனக்கா எனக்கு ஜமீந்தார் வீட்டுல இருந்த பொண்ணு திடீர்னு போயிட்டா ஊர்ல இருக்கிறவங்க அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தப்பா பேசுவாங்க அப்படி ஒரு கெட்ட பேரு என்னால உங்களை வரக்கூடாதுங்க இதுக்கு நான் என்ன பண்ணணும் அதாவது நாங்க காலேஜ்ல படிக்கும்போது கடைசி நாள் ஒரு விருந்து வச்சு ஒருத்தருத்தர் பத்தி புகழ்ந்து பேசி அவங்க அவங்க ஊருக்கு பிரிஞ்சு போயிடும் அதே மாதிரி நீங்களும் ஒரு விருந்து வச்சு என்னை பத்தி புகழ்ந்து பேசுங்க நானும் போயிடுறேன்

அடிக்க என்ன ஒரு வாங்கி, பார்த்து, சரியா பேசுவோம். யோசனை சொல்லு அண்ணே அந்த புள்ளையே ஒரு பேப்பர்ல எழுதி தர சொல்லி படிச்சு இருந்தா சரிய அவர் வந்து ஒரு சமாச்சாரம் சொல்லுவாரு அதுக்கு அப்புறம் சரி, நீ போய் கையடா சொல்லிடலாம் மேடம் சொல்லிடுங்க உங்களை இங்க விருந்துக்கு எதுக்கு வர இந்த டவுன் புள்ள பாக்கியம் இருக்கு ரொம்ப நல்ல பொண்ணு அறிவான பொண்ணு படிச்ச பொண்ணு அறிவு ஜாஸ்தி விவரம் தெரிஞ்ச பொண்ணு பொண்ணுனா இந்த டவுன் புள்ள பாக்கியமா இருக்கணும் எந்த வேலை சொன்னாலும் சுறுசுறுப்பா செய்வா யாரும் எடுத்து பேச மாட்டா அப்புறம் அவ்வளவுதான் நீ எழுதி கொடுத்த மாதிரி எல்லாம் பேசிட்டேன் சீக்கிரம் புறப்படு புறப்படு எல்லாருக்கும் வணக்கம் எனக்கு இங்க வேலை செய்ய பிடிக்கல நான் திருப்பி ஊருக்கு போறேன் மாமா

அவர் பேசாம இருக்கும்போது தெரியல ஒரு மனுஷிடாரே ஆமா நீونو கோவசிக்காதீங்க சந்தோஷமா இருங்க எல்லாம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க பா டேய் நம்ம தொரத்துக்கு வந்து தோர ீங்களாட பரதேசி நாங்க அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே துரத்தணும் நினைச்சா நீ வந்து பெரிய மாதிரி பரதேசி மா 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 மரியாதையா ஓடிடு நான் இந்த ஊருக்குள்ள உன்ன எங்கேயாவது பார்த்தேன் தலையில கட்டி வச்சு தோலை உரிச்சேன் மா மாட்டுறேன் எடுத்துக்க அண்ணே அண்ணே ஒரு யோசனை